ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டின் மையத்தில் கவி என்ற ஒரு சிறுவன் வசித்து வந்தான். அவனுக்கு எட்டு வயதுதான். ஒரு மலையேற்றத்தின் போது ஒரு புயல் அவனை தன் குடும்பத்திலிருந்து பிரித்த பிறகு அவன் தனிமையாக இருந்தான். உயர்ந்த மரங்கள், வண்ணமயமான பூக்கள் மற்றும் விசித்திரமான விலங்குகளின் சத்தங்களால் நிரம்பிய காடு அவனுடைய வீடாகவும் சவாலாகவும் மாறியது. கவி சமயோசிதமாகவும் உறுதியுடனும் இருந்தான். அவன் விரைவாக தன் சுற்றுப்புறங்களுக்கு ஏற்ப மாறக் கற்றுக்கொண்டான். ஒரு பெரிய அத்தி மரத்தின் கீழ் அமைந்திருந்த கிளைகள் மற்றும் இலைகளைப் பயன்படுத்தி அவன் ஒரு சிறிய தங்குமிடம் அமைத்தான். மரப்பட்டை மழையிலிருந்து பாதுகாப்பை அளித்தது. அதே நேரத்தில் இலைகள் மேலே ஒரு வசதியான கூரையை உருவாக்கியது. ஒவ்வொரு நாளும் கவி காட்டை ஆராய்ந்தான். அவன் குடிக்கவும் குளிக்கவும் படிக தெளிவான நீரைக் கொண்ட நீரோடைகளை கண்டுபிடித்தான். எந்த பழங்கள் சாப்பிட பாதுகாப்பானவை என்பதை கற்றுக்கொண்டான். தன் சிறிய வயிற்றை நிரப்ப பெர்ரி மற்றும் கொட்டைகளை சேகரித்தான். அவன் சில விலங்குகளுடன் கூட நட்பு கொண்டான். ஒரு ஆர்வமுள்ள குரங்கு அடிக்கடி அவனுடன் சேர்ந்து மரங்களிலிருந்து ஊசலாடும். அதே நேரத்தில் ஒரு மென்மையான மான் ஒவ்வொரு காலையிலும் வரும். சில சமயங்களில் அவன் தனிமையாக உணர்ந்தாலும் கவி இயற்கையின் அழகில் ஆறுதல் கண்டான். இலைகளின் சலசலப்பையும் பறவைகளின் பாடல்களையும் கேட்டு அவற்றின் மெல்லிசைகள் அவரை அமைதிப்படுத்தின. ஒவ்வொரு இரவும் நட்சத்திரங்களை பார்த்து தனது குடும்பத்தினரை கனவு கண்டு அவர்கள் தன்னை தேடுவார்கள் என்று நம்பினான். நாட்கள் வாரங்களாக மாற கவி தனது பலத்தை நம்பத் தொடங்கினான். தனது உணவை சமைப்பதற்கும் இரவில் தன்னை சூடாக வைத்திருப்பதற்கும் ஒரு சிறிய நெருப்பை மூட்டினான். ஒரு உறுதியான கிளையிலிருந்து ஒரு சிறிய ஈட்டியை உருவாக்கி அருகிலுள்ள ஓடையில் மீன்பிடிக்க அதை பயன்படுத்தினான். கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அவன் தனது திறன்களில் அதிக நம்பிக்கை கொண்டான். ஒரு வெயில் மிக்க மதியம் பழங்களைச் சேகரிக்கும் போது கவி தூரத்தில் ஏறுபவர்களின் கூட்டத்தைக் கண்டான். அவன் கையசைத்து கூச்சலிட்டபோது அவன் இதயம் உற்சாகத்தால் துடித்தது. ஏறுபவர்கள் அவனை கவனித்து விரைந்தனர். அவர்களின் முகங்கள் ஆச்சரியத்தாலும் கவலையாலும் பிரகாசித்தன. அவர்கள் அவனை ஒரு சூடான அரவணைப்பில் கட்டிப்பிடித்தார்கள். கவி ஒரு பாதுகாப்பு உணர்வு அவன் மீது படர்ந்தது. தன்னை தேடிக்கொண்டிருந்த தன் குடும்பத்தினருடன் அவன் மீண்டும் இணைந்தான். கவி தனது சாகசங்கள், தான் உருவாக்கிய நண்பர்கள் மற்றும் தான் எப்படி தனியாக உயிர் பிழைத்தான் என்பதை.